ஒரு பெண் திருமணமாகி தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வராங்க. வந்த கொஞ்ச நாள்லேயே தன்னுடைய கணவனுக்கு வேற ஒரு பெண்ணுடைய தொடர்பு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் அந்த தொடர்பு அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருது. அதை பற்றி அந்த பெண் எதையுமே கேட்கறதில்ல. தன்னுடைய கணவனிடமோ அந்த குடும்பத்தில் இருக்க யார்கிட்டையுமே வந்து அந்த பெண் எதையுமே கேட்கல. காலம் ஓடுது, குழந்தை பிறக்குது, குழந்தைங்க பெருசாகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க. அதுக்கப்புறமும் கல்யாணமாகி குழந்தைங்கள்லாம் பெரிய பெரிய ஆளுகளாகி திருமணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வயது ஆனதுக்கப்புறம் ஒரு சூழலில் இயற்கையான மரணம் அந்த கணவனுக்கு. நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வாழ்ந்து முடித்ததுக்கப்புறம் அந்த கணவனுக்கு வந்து ஒரு இறப்பு. அந்த இறப்பு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தன் கணவனுடைய அப்பா, அதாவது மாமனார் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு மருமகளை கூப்பிட்டு, மருமகளை இங்கே வாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ அந்த பெண் வந்து நின்றுட்டு என்னங்க மாமா சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறதுக்கு தயங்கி தயங்கி ஒரு சில விஷயங்கள் சொல்லணுமா, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லும்போது அந்த பெண் சொல்கிறாங்க, அதாவது தன்னுடைய மருமகள் வந்து மாமனார்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எதை பற்றி பேச போகிறீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா, ஆல்ரெடி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அப்படின்றாங்க. அப்போ மாமனார் கேட்குறாரு, குடும்பமே இருக்கும்போது கேட்குறாங்க எல்லாருமே, ஏம்மா இது உனக்கு எப்போ தெரியும்னு, எனக்கு கல்யாணமாக இங்கே வந்த கொஞ்ச நாள்லேயே தெரியும் அப்படின்னு. என்னம்மா சொல்கிற, உனக்கு அப்போவே தெரியும்னு சொல்கிற, இதை பற்றி யார்ட்டையுமே நீ கேட்கலை, உன்னுடைய கணவனுக்கு இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு இருக்குன்றதை நீங்கள் எங்ககிட்ட கூட கேட்கல, அவர்கிட்டையும் கேட்கல, எதனாலமா கேட்காம இருந்தேன்னு கேட்கும்போது அந்த பெண் சொன்ன ஒரு விஷயம், அதாவது தன்னுடைய மருமகள் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, மாமா என்னுடைய கணவனுக்கு இன்னொரு பெண்ணோட தொடர்பு இருக்குது அப்படின்றத நான் சண்டை போட்டிருந்தாலோ கேட்டிருந்தாலோ என்னுடைய கணவன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆமாம் எனக்கு இருக்க தான் செய்யுதுன்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே இருக்க பழக்கங்கள் வந்து குறைஞ்சிருக்கும், பேச்சுவார்த்தை குறைஞ்சிருக்கும், எனக்கு அவர் பார்க்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் ரெண்டாக பிரிச்சிருப்பார், இங்கே தங்குறது வந்து குறைஞ்சிருக்கும், எல்லாமே பங்கு போட்டு கொடுக்குற மாதிரி ஆகிப்போயிடும் எனக்கு. ஆனால் இதை நான் கேட்காத ஒரு காரணத்துக்காண்டி எனக்கு தெரிஞ்சிருமோன்னு பயந்தே அவர் நிறையா விஷயங்களை மறைச்சிட்டாரு. என் கூட அதிகமான நேரம் ஒதுக்கியிருக்காரு, எனக்காக எங்கேனாலும் எப்போனாலும் என் கூட வந்துடுவார். ஸோ இதை பற்றி நான் கேட்காதனால தான் என்னுடைய வாழ்க்கை முழுமையாக சந்தோஷமாக ஓடிக்கிட்டே இருந்தது. இப்போ என்னுடைய வாழ்க்கை முழுமை அடைஞ்சிருச்சு. ஸோ அவர்கிட்ட நான் எதுவுமே கேட்காம இருந்ததுனால தான் எனக்கு இவ்வளவு சந்தோஷமும் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மருமகள் சொல்கிறாங்க. மாமனார் சொல்கிறாரு, உண்மைதாம்மா, அன்னைக்கு நீ கேட்டிருந்தாலும் வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு வந்திருக்கும், அதனால் நீங்கள் பிரிகிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கும், நாங்களும் உனக்கு ஆப்போசிட்டாக நிற்கிற மாதிரி இருந்திருந்திருக்கலாம். ஆனால் நீ ரொம்ப சுமூகமாக அந்த விஷயத்த சாமர்த்தியமாக நடத்தியிருக்கமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மையோ இல்லை கற்பனையோ ஆனால் தெரியலை. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு சில விஷயங்கள் பெண்களுக்கே உரிய தனி பாணி இருக்குது. நடக்கிறத நடக்காத மாதிரியும் நடக்காத நடக்கிற மாதிரியும் கொண்டு போய் வாழ்க்கையை வந்து சுமூகமாக ஓட்டுவாங்க. அது தெரியாத ஒரு சில பெண்கள் ஏற்று ரெண்டு சண்டை போட்டு எல்லாத்தையும் உடச்சி ஒன்றுமில்லாமாக்கி அது ஒரு சிலர் இருக்காங்க. இந்த ஸ்டோரியில் ஏதாவது உங்களுக்கு கேட்கணுன்னா கேட்கலாம். எனக்கு இப்போ புரிஞ்ச விஷயம் ஒன்று தான். ஒரு சில விஷயத்தை எதிர்த்து நின்று சண்டை போட்டு அவமானப்படுறதை விட அந்த விஷயத்தை தெரியாத மாதிரியே நம்ம விட்டுட்டு ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம்.